தவா பயன்படுத்துறீங்களா? புற்றுநோயை உண்டாக்கும் உண்மையா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மில் பலரோட சமையல் அறையில ராஜாவா உட்கார்ந்திருக்கிற ஒரு பொருளை பத்தி தான் இப்ப பேச போறோம். அதுதான் அந்த Non-Stick தவா. தோசை ஒரு செட்டு எண்ணெய் இல்லாம அழகா பேப்பர் மாதிரி வருது. ஆம்லெட் ஒட்டாம சுலபமா எடுக்க முடியுது. எண்ணெய் செலவு ரொம்ப கம்மியாகுதுன்னு இது நம்ம சமையல் அறையில ரொம்ப எளிமையாயிடுச்சு. ஆனா அந்த சுலபமான வாழ்க்கைக்கு பின்னால ஒருவேளை நம் ஆரோக்கியத்தை நாம் பயணம் வைக்கிறோமா? Non-Stick பாத்திரங்கள்ல சமைச்சா கேன்சர் வரும்னு ஒரு செய்தி அப்பப்போ வாட்ஸ்அப்ல சமூக வலைத்தளங்கள்ல பரவுறத நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல எவ்வளவு உண்மை இருக்கு? எது கட்டுக்கதை? எது அறிவியல்? இந்த Non-Stick பாத்திரங்களுக்கு பின்னால் இருக்கும் அறிவியலையும் அதில் ஒளிந்திருக்கும் ஆபத்தையும் அதைவிட முக்கியமா அதை பாதுகாப்பாக பயன்படுத்துவதற்கான வழிகளையும் இன்னைக்கு வீடியோல விரிவா பார்க்க போறோம். வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போலாம். Non-Stick கோட்டிங் அப்படின்னா என்ன? முதல்ல இந்த Non-Stick அப்படிங்கிறத என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கு டெஃப்லான் அப்படின்னு ஒரு வியாபார பெயர் இருக்கு. இதோட அறிவியல் பெயர் பாலிடெட்ராஃப்ளூரோஎத்திலின், சுருக்கமாக P T F E. இது ஒரு வகையான பிளாஸ்டிக் மாதிரி தான். இதோட மேற்பரப்பு ரொம்பவும் வழுவழுப்பா இருக்கிறதுனால உணவுப் பொருட்கள் அதுல ஒட்டுறதே இல்லை. இந்த P T F E சாதாரண வெப்பநிலையில ரொம்ப நிலையானது, அதாவது ஸ்டேபிளா இருக்கும், எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனா பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குதுன்னா ரெண்டே ரெண்டு சமயத்துல தான். அதாவது அதிக வெப்பம், ஓவர் ஹீட்டிங். நீங்க வெறும் தவாவை அடுப்புல வச்சு அதுல அதிக தீயில சூடுபடுத்தும் போது அதோட வெப்பநிலை முந்நூறு டிகிரி செல்சியத்தை தாண்டும். அப்போ அந்த P T F E சிதைவடைய ஆரம்பிச்சு நச்சு பொருட்களை வெளியிடும். அந்த புகையை சுவாசிச்சா பாலிமர் ஃபியூம் ஃபீவர் அப்படிங்கிற ஒரு வித காய்ச்சல், தலைவலி, உடல் வலி வரலாம். ரெண்டாவது கீறல்கள். நாம ஸ்டீல் கரண்டியை வச்சு சுரண்டும் போது, நல்லா நாரை வச்சு தேய்க்கும் போதோ அந்த Non-Stick கோட்டிங்ல கீறல்கள் விழும். அந்த சின்ன சின்ன துகள்கள் நம்ம சாப்பாட்டுல கலந்து நம்ம வயிற்றுக்குள்ள போக ஆரம்பிக்கும். இதுல உண்மையான குற்றவாளி P F O A. சரி, அப்ப கேன்சர் வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அதுக்கு காரணம் இந்த P T F E இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்ட Non-Stick பாத்திரங்கள்ல இந்த P T F E ஒட்ட வைக்கிறதுக்காக பர்ஃப்ளூரோ ஆக்டானிக் ஆசிட், அதாவது P F O A அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்க. சுருக்கமாக P F O A அப்படிங்கிற ஒரு வேதிய பொருளை பயன்படுத்தினாங்க. இந்த P F O A தான் உண்மையான வில்லன். பல அறிவியல் ஆய்வுகளில் இந்த P F O A நம்ம உடம்புக்குள்ள போனால் அது தைராய்டு பிரச்சனைகள், கல்லீரல் பாதிப்பு, குழந்தையின்மை, ஏன் சில வகை புற்றுநோய்களை கூட உருவாக்க வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இது நம்ம உடம்புல பல வருஷங்களுக்கு தங்கி மெதுவா பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால உலக சுகாதார நிறுவனங்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இன்னைக்கு வர்ற பெரும்பாலான Non-Stick பாத்திரங்கள்ல P F O A free அப்படின்னு தான் தயாரிக்கப்படுது. Non-Stick பாத்திரங்களை பாதுகாப்பா பயன்படுத்துவது எப்படி? அப்போ இப்போ இருக்கிற Non-Stick பாத்திரங்கள் பாதுகாப்பானதா? ஓரளவுக்கு ஆமான் தான் சொல்லலாம். ஆனா அதை நாம் சரியா பயன்படுத்தினா மட்டும்தான். இதோ ஐந்து முக்கியமான பாதுகாப்பு விதிகள். வெறும் பாத்திரத்தை சூடு பண்ணாதீங்க. தவாவை அடுப்புல வச்ச உடனே அதுல எண்ணெய் அல்லது சமைக்க போற பொருளை போட்டுடுங்க. வெறும் தவாவை அதிக தீயில சூடாக்க கூடாது. மிதமான தீயை பயன்படுத்துங்க. Non-Stick சமையலுக்கு எப்போதும் மிதமான தீயே போதும். அதிக தீ தேவைப்படாது. மர அல்லது சிலிக்கான் கரண்டிகளை பயன்படுத்துங்க. ஒருபோதும் ஸ்டீல், இரும்பு கரண்டிகளை வச்சு சுரண்டாதீங்க. மென்மையா சுத்தம் செய்யுங்க. பாத்திரம் ஆறிய பிறகு மென்மையான ஸ்பாஞ்ச் மற்றும் சோப்பு பயன்படுத்தி கழுவுங்க. ஸ்டீல் நாரை வச்சு தேய்க்கக்கூடாது. கீறல் விழுந்தா தூக்கி எறியுங்க. உங்க தவாவில் சின்னதா கீறல் விழுந்தாலும் யோசிக்காம அதை மாத்திருங்க. உங்க ஆரோக்கியத்தை விட எதுவும் முக்கியமானதில்லை. சிறந்த மாற்று வழிகள் என்ன? Non-Stick பதிலாக நம் பாரம்பரிய முறைகளுக்கு மாறுறது தான் மிக சிறந்த தீர்வு. இரும்பு பாத்திரங்கள், நம்ம பாட்டி காலத்து இரும்பு தோசைகள் தான் சிறந்தது. அதுல சமைக்கும் போது உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். சரியா பழகிட்டா இதுவும் Non-Stick மாதிரி ஒட்டாம வரும். அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இது ரொம்பவே பாதுகாப்பானது. கொஞ்சம் எண்ணெய் விட்டு சரியா சூடு ஏறினதுக்கு அப்புறம் சமைச்சா இதுலயும் ஒட்டாம சமைக்கலாம். மண் பானைகள், குழம்பு கூட்டு வைக்கிறதுக்கு மண் மண் பானைகளை விட சிறந்தது எதுவுமே இல்லை. இது உணவுக்கு ஒரு தனி சுவையையும் கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். நண்பர்களே, தொழில்நுட்பம் நமக்கு சுலபமான வாழ்க்கையை கொடுத்திருக்கு. ஆனா அதோட வர்ற ஆபத்துகளை புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமா பயன்படுத்துறது நம்ம கையில தான் இருக்கு. உங்க வீட்டுல இருக்க Non-Stick பாத்திரங்களை இன்னைக்கே ஒரு முறை சரி பாருங்க. கீறல் விழுந்திருந்தா தயவு செஞ்சு அதை மாத்துங்க. இந்த முக்கியமான விழிப்புணர்வு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்க அம்மா, மனைவி, சகோதரி, நண்பர்கள்ன்ட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க ஆரோக்கியத்துல நீங்களும் அக்கறை காட்டுங்க. இது போல வேற எந்த பொருளை பத்தி பேசணும்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய பெரிய நோய்கள்ல இருந்து நம்ம நம்மளை பாதுகாக்கும். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.